வணக்கம். பொங்கல் அதுவுமாக முதலமைச்சர் mk Stalin அவர்கள் வீட்டில் திடீரென குவிந்த ஆயிரக்கணக்கான பொதுமக்கள்.
உடனே
உடனே முதலமைச்சர் mk Stalin அவர்கள் என்ன செய்தார் தெரியுமா? நெகிழ வைத்த நிகழ்வு. இதை பத்தின முழு விவரத்தோட இப்ப நம்ம பார்க்கலாம்.
தமிழ்
தமிழர்களின் பாரம்பரிய பண்டிகையான பொங்கல் விழாவை உலகமெங்கிலும் உள்ள தமிழர்கள் வெகு விமர்சையாக கொண்டாடி வருகின்றனர். அந்த வகையில் தமிழ்நாடு முதலமைச்சர் mk Stalin அவர்களும் பொங்கல் விழாவை வெகு விமர்சையாக கொண்டாடி வருகிறார்.
அந்த அதாவது
அதாவது பொதுவாகவே வருட வருடம் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் பொங்கல் திருநாளை மிகவும் சிறப்பாக கொண்டாடுவது வழக்கம்.
முக்கியமாக
முக்கியமாக தனது கொள்கையின் அடிப்படையில் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் எப்பொழுதும் தீபாவளி பண்டிகையை கொண்டாடுவதில்லை.
இப்படிப்பட்ட
நிலையில் தமிழர் திருநாளாம் பொங்கல் திருநாளை முதலமைச்சர் mk Stalin அவர்கள் எப்பொழுதும் தனது குடும்பத்தோடு சேர்ந்து நேரம் செலவழித்து கொண்டாடுவார்.
அதற்கேற்றாற்போல்
போல் முதலமைச்சர் mk Stalin அவர்களது குடும்ப உறுப்பினர்கள் எங்கிருந்தாலும் பொங்கல் திருநாளன்று முதலமைச்சர் mk Stalin அவர்கள் வீட்டில் ஆஜராகி விடுவார்கள்.
அந்த வகையில்
தான் இந்த வருடமும் நேற்றைய தினம் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் தனது குடும்பத்தோடு பொங்கல் விழாவை கொண்டாடினார்.
அது
மட்டுமல்லாது சூரிய பொங்கல் தினத்தன்று முதலமைச்சர் mk Stalin அவர்கள் தன்னை சந்திக்க வரும் கட்சியின் முக்கிய நிர்வாகிகளை சந்தித்து அவர்களுக்கு பொங்கல் வாழ்த்து சொல்வதும் வழக்கம்.
அந்த
வகையில் நேற்றைய தினமும் பல்வேறு முக்கிய அமைச்சர்களும் எம்பிக்களும் எம்எல்ஏக்களும் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் வீட்டிற்கு அதிகாலையே வந்து முதலமைச்சர் mk Stalin அவர்களிடம் வாழ்த்து பெற்றுச் சென்றனர்.
எதற்கிடையே
இதற்கிடையே நேற்றைய தினம் திடீரென முதலமைச்சர் mk Stalin அவர்களை சந்தித்து வாழ்த்து பெற ஆயிரக்கணக்கான திமுக தொண்டர்கள் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் வீட்டிற்கு வெளியே குவிந்துவிட்டனர்.
மக்கள்
மக்கள் கூட்டத்தை கட்டுப்படுத்த முடியாமல் போலீசாரே திணறி போயினர். அப்போது இது குறித்து அறிந்த முதலமைச்சர் mk Stalin அவர்கள் யோசிக்காமல் அனைத்து தொண்டர்களையும் சந்தித்து வாழ்த்து தெரிவிப்பதாக அறிவித்தார்.
சற்றும் அதன்படி
அதன்படியே வெளியே காத்துக் கொண்டிருந்த ஒவ்வொரு தொண்டர்களையும் தனித்தனியாக முதலமைச்சர் mk Stalin அவர்கள் சந்தித்து அவர்களுக்கு பொங்கல் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டார்.
குறிப்பாக
குறிப்பாக மணிக்கணக்காக நின்று கொண்டே வந்த அனைத்து தொண்டர்களையும் தனித்தனியாக சந்தித்து அவர்களிடம் நலம் விசாரித்து பொங்கல் வாழ்த்தை தெரிவித்தார் முதலமைச்சர் stalin.
முதலமைச்சர்
முதலமைச்சர் mk Stalin அவர்களது இந்த செயல் அங்கிருந்த அனைவரது கவனத்தையும் ஈர்த்தது. குறிப்பாக அங்கு சென்றிருந்த அனைத்து தொண்டர்களையும் நெகிழ்ச்சிக்குள்ளாக்கியது.
நேற்று
நேற்று காலை எட்டு மணிக்கு தொண்டர்களை சந்திக்க ஆரம்பித்த முதலமைச்சர் mk Stalin அவர்கள் பிற்பகல் இரண்டு மணி வரை தொண்டர்களை சந்தித்தபடி இருந்தார்.
மேலும்
மேலும் வழக்கமாக பொங்கல் தினத்தன்று தன்னை சந்தித்து வாழ்த்து பெற வரும் கட்சியின் முக்கிய நிர்வாகிகளுக்கும் அமைச்சர்களுக்கும் எம்பிக்களுக்கும் எம்எல்ஏக்களுக்கும் நூறு ரூபாய் தலை பரிசாக கொடுப்பது முதலமைச்சர் mk Stalin அவர்களது வழக்கம்.
அந்த வகையில்
வகையில் நேற்றைய தினமும் அனைவருக்கும் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் நூறு ரூபாய் தலை பரிசாக கொடுத்தார்.
மேலும்
மேலும் தன்னை சந்திக்க வந்த அமைச்சர்களுக்கும் எம்பிக்களுக்கும் மட்டுமல்லாது தன்னை சந்திக்க வந்த தொண்டர்களுக்கும் நூறு ரூபாய் தலை பரிசாக கொடுத்தார் முதலமைச்சர் stalin.
இதனால்
இதனால் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் கைகளால் நூறு ரூபாய் நினைவு பரிசை பெற்றுக்கொண்ட தொண்டர்கள் மிகுந்த உற்சாகமடைந்தனர்.
திமுக
திமுகவின் அமைச்சர்கள், எம்பிக்கள், கட்சியின் முக்கிய நிர்வாகிகள் மட்டுமல்லாது சந்திக்க வந்த கட்சியின் அடிமட்ட தொண்டர்களையும் தனித்தனியாக சந்தித்து கொடுத்த பரிசு பொருட்களை இன்முகத்தோடு பெற்றுக்கொண்டு அமைச்சர்களுக்கும் எம்பிக்களுக்கும் கொடுத்தது போலவே தொண்டர்களுக்கும் நூறு ரூபாய் தலை தனது கைப்பட நினைவு பரிசாக கொடுத்து வாழ்த்தி அனுப்பிய முதலமைச்சர் mk Stalin அவர்களது இந்த செயல் பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம comment ல குறிப்பிடுங்க.
தன்னை அவர்கள் அந்த